Friends, welcome to Leela kids channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் ஒன்று உரைநடை உலகம் தமிழ்ச்சொல் வளம் பகுதி ஒன்று புத்தக வினாக்கள் பலவுள் தெரிக. காய்ந்த இலையையும் காய்ந்த தோகையையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது இலையையும் சாறும் தோகையும் சண்டும் தாளும் ஓலையும் சருகும் சண்டும். விடை சருகும் சண்டும். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை குலைவகை, மணிவகை, கொழுந்து வகை, இலைவகை. விடை மணிவகை. குருவினா. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய பிழையான தொடரில் உள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக. சரியான தொடர்கள்: ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. பிழையான தொடர்: ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. பிழைக்கான காரணம்: தாறு வாழைக்குலை, சீப்பு வாழைத்தாற்றின் பகுதி. எனவே வாழைத்தாற்றில் தான் பல சீப்பு வாழைப்பழங்கள் இருக்கும். சிறுவினா. புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இதுபோல் இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர்களை தொடர்களில் அமைக்க. வாயில் நெற் நாற்று நெல் நாற்று நட்டனர். வயலில் நெல் நாற்று நட்டனர். சாலையோரத்தில் புளியங்கன்று வளர்ந்திருந்தது. வாழை குருத்தை கண்டவுடன் மிகவும் மகிழ்ந்தேன். வீட்டில் தென்னம்பிள்ளை நட்டு வைத்தேன். குளக்கரையில் பனை வட வடலியை கண்டேன். நெடுவினா. தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. வணக்கம். ஒருவர் நம் கருத்தையோ மொழியையோ மற்றவருக்கு உணர்த்த சரியான சொற்களை பயன்படுத்தினால்தான் மற்றவர் அதனை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். பேச்சு வழக்கு சொல்லும் எழுத்து வழக்கு சொல்லும் சில நேரங்களில் மாறுபடுகின்றது. தமிழ் மொழியில் நாம் எழுதுவதை அப்படியே பேசவும் முடியும். ஆனால் ஆங்கிலம் போன்ற மொழிகளில் இது மாறுபடுகிறது. ஒரு மொழி நிலை பெற்று இருக்க வேண்டும் அம்மொழி இருக்க வேண்டுமானால் அம்மொழியில் அதிக சொல்வளம் இருக்க வேண்டும். தமிழ்மொழி செம்மொழியாக திகழ்வதற்கான காரணங்களுள் ஒன்று அதிகமான சொல்வளம் இருப்பது. ஆங்கில மொழியிலும் இன்று புதிய புதிய கலை சொற்களை தினமும் உருவாக்கி வருகின்றனர்.
தமிழ் மொழியில் போதுமான சொல்வளம் இருந்தாலும் இன்னும் அதிகமான சொற்கள் உருவாக்கப்பட வேண்டும். இயற்கை நமக்கு அதிகமான வளங்களை தருகின்றன என்ற போதிலும் அவற்றை பயன்படுத்தி அழிப்பது மட்டும் நம் கடமை அல்ல. மாறாக அவற்றை மீண்டும் உற்பத்தி செய்து அவற்றின் வளமும் பலமும் குறையாமல் பார்த்து கொள்வது நம் கடமை. தமிழ் மொழிக்கு இவை முற்றிலும் பொருந்தும். மொழி உலக அரங்கில் நிலைத்து நிற்க வேண்டுமானால் நாம் இன்னும் பல சொற்களை புதிதாக உருவாக்க வேண்டும். அதிகமான வேர்ச்சொற்கள் உள்ள நம் தமிழ் மொழியில் இன்னும் அதிகமான சொல் சொல்லாக்கத்திற்கான தேவை இன்னும் உள்ளது என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். கற்பவை கற்றபின் பின்வரும் நில வகைகளில் பெயர்களுக்கான காரணங்களை கேட்டறிந்து வகுப்பறையில் பகிர்க. தரிசு பயிரப்பட பயிரிடப்படாத நிலம். வெறுமனே வெறும் புல் பூண்டுகள் முளைத்து காணப்படுகின்ற நிலம். சீவல் செந்நிலம் சிவப்பு மண் அதிகம் நிறைந்த நல்ல பயிரிடப்படக்கூடிய நிலம், விவசாயத்திற்கு ஏற்ற நிலம். கரிசல் தண்ணீரை உறிஞ்சும் தன்மை கொண்டது. பருத்தி, கரும்பு, வாழை, உளுந்து போன்ற பயிர்கள் வளரும். ஆற்றை ஆற்று பள்ளத்தாக்குகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் தாழ்வு நில பகுதிகளிலும் வளமிக்க மண்ணாக உள்ளது. முரம்பு பருக்கை கற்கள் அதிகம் உள்ள மேட்டு நிலம், விவசாயத்திற்கு ஏற்ற இடம் அல்ல. புறம்போக்கு ஊற்றுப்புறத்தில் குடிகள் வாசம் இல்லாத பகுதி. சுவல் மேடான இடம், யாரிடமும் பயிரிட முடியாத நீர்வளம் இல்லாத இடம். அவல் நல்ல பள்ளமான நிலம், நீர்வரத்து அதிகம் உள்ள விளைநிலம். ஒரு பொருள் தரும் பல சொற்களை பட்டியலிடுக. எடுத்துக்காட்டு: சொல்லுதல், பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்புதல், மொழிதல். நிலவு, மதி, சந்திரன், நிலா, திங்கள். சூரியன், பகலவன், ஆதவன், கதிரவன், தினக்கதிர், ஞாயிறு. மலர், பூ, அரும்பு, போது, அலர், வீ. உக்கிரம் கொடுமை, சினம், வேகம், தலைக்காவல் தலைக்காவல், இலாமிச்சை. உசவுதல் கேட்டல், விசாரித்தல், ஆலோசித்தல். இளஞ்சி குளம், மகிழ்மரம், மடு மதில், புன்கு புன்குமரம், சாரைப்பாம்பு. எல்லை வரம்பு, பொழுது, இடம். கூப்பிடு தூரம், அளவை, முடிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். All the best for your public examination. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye bye.